இந்த ஞான குருமார்களும் ஆதி சைவர்களும் தங்கள் உயிர் கொடுத்து, உடமையெல்லாம் கொடுத்து, வறுமையில் இருந்து உயிர்ப்போடு வைத்திருந்த இந்த சத்தியம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எத்தனையோ மத ரீதியான தாக்குதல்களுக்கிடையில், கொள்கை ரீதியான தாக்குதல்களுக்கிடையில், வாழ்வியல் ரீதியான தாக்குதலுக்கிடையில் என் முன்னோர்கள் உயிர் கொடுத்து, உடைமை கொடுத்து, தன் பெண்களையெல்லாம் இழந்து, எல்லாவற்றையும் இழந்து இந்த ஞானத்தை உயிரோடு வைத்திருந்தார்கள். அந்த ஞானத்தின் கடைசி ஒளி தீபம் நான். இது அணைய விடமாட்டேன். இந்த ஞானம் சில லட்சம் பேருக்காவது சென்று சேரும் வரை ஏதோ ஒரு இடத்தில் இந்த உடலை உயிரோடு வைத்திருந்து அந்த ஒளியை காப்பாற்றி சில லட்சம் பேருக்காவது இதை கொடுத்துவிட்டுத்தான் கைலாயம் செல்வேன்.